மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் நிறைந்த தினமாக இருக்கின்றது. உங்களுடைய அசையாத சொத்துகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியிலிருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய அம்மா வழியிலிருந்தும் உங்களுக்கு ஏதேனும் வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. நண்பர்கள், உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. குடும்ப ரீதியில நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் அதிக ஆளுமை தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மற்றபடி பொருள் வரவுகள் நிறைந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்ல தேவையில்லாத கோபங்களை வெளிப்படுத்துறத முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மைகளை அடையக்கூடிய தினமாக உள்ளது. பணவரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால் மனமகிழ்ச்சி இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல முகப்பொலிவு அதிகரிக்கும், கம்பீரமான தோற்றம் நிறைந்த நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் முன்கோபங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. மனதளவுல அதிக தன்னம்பிக்கை நிறைந்த நபராக இருப்பீங்க. எந்த விஷயத்திலையும் தைரியமாக செயல்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதான விஷயங்கள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து, மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல செயல்படும் பொழுது கொஞ்சம் அவசரப்படாம செயல்பட வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பீச் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கொஞ்சம் விரய செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உணவு சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி ரீதியிலான செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்களும் இருக்கும். குடும்ப வழி செலவுகள் இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ஏதாவது கடனாக வாங்கியிருந்தீங்கன்னா அதையெல்லாம் திரும்ப கொடுக்கக்கூடிய முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு மறைமுகமான ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்களை முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. இதுல உங்களுக்கு வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பல்வேறு லாப நிலைகளும் யோக நிறை நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய புகழ் அதிகரிக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளிலும் பல்வேறு லாப நிலைகளும் நன்மை நிலைகளும் எடுத்த காரியங்கள் கைகூடுவதற்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல எதிர்பார்த்த ஆதரவுகள் சரியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடக்கூடிய சூழல்கள் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதேனும் நன்மை நிலைகள், லாப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். எதிர்பார்த்த முயற்சிகள் கைகூடக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விடுபட்ட வேலைகள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யுங்க. நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். இதுல நீங்க செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. விரிவுபடுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், புதிதாக ஆரம்பிக்கிறதாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவைக்காக நீங்க அதுல வந்து முதலீடு செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் செலவினங்கள்ல கவன நிலைகளும் அவசியம். அதிகபட்ச செலவுகளை முடிந்த அளவு தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. தொழில் இல்லைன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் குறித்து வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. விரய செலவுகளில் மட்டும் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வழியில உங்களுக்கு சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். பணி தொழில் சார்ந்த இடங்கள்ல தேவையில்லாத கோப நிலைகளை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு முதலீடு போடக்கூடிய விஷயங்கள் ரீதியில நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய பணியிடங்கள் தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் ஆளுமை நிறைந்த நபராக நடந்து கொள்ளக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல விரும்பிய வெளிநாடு பயணங்கள் போக முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கைகூடக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல ரொம்பவும் சந்தோஷமான நிலை இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய தினமாகவும் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எல்லாருக்கும் உதவக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. மனதளவுல இரக்க சிந்தனை நிறைந்த நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு உங்க வழியிலிருந்தும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றமும் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. கொஞ்சம் கவனமாக செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள், வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் ஈடுபடுவதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தொழில் வியாபார முறை வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் வியாபார முறைகள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. அதுல ஏதாவது இடையூறுகள் தொந்தரவுகள் இருக்கலாம். எதிர்பாராத செலவினங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிரிகள் வழியில இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து ஏதேனும் தொந்தரவுகள் இருக்கலாம். சக தொழில் சார்ந்த நபர்கள் வழியிலிருந்தும் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். உடல்நிலை குறித்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரொம்பவும் கவனமாக செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அதை எடுத்து செய்யலாம். உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அதை செய்யலாம். பென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தா அது குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யும் பொழுது ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். தந்தை வழி உறவுல வரன் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல பெரும்பாலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் கைகூடுவதற்கான சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய எந்த ஒரு விஷயங்கள் குறித்த முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல உங்களுடைய அப்பா வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். அதையெல்லாம் விடுத்துட்டு மனமகிழ்ச்சியோடு வாழ்வதற்குண்டான வழிகளை பார்க்க வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், பார்ட்னர் இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வரன், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வங்கி சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும், நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பழனியாண்டவர் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எந்த ஒரு கருத்து மோதல் விஷயங்கள்லையும் வீண் விவாதங்கள்லையும் ஈடுபடாம இருக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. பணியிடங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். போட்டியாளர்கள் வழியில பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. கடனாக பொன் ஒரு பொருளை கொடுக்கிறதோ வாங்குறதோ உள்ளிட்ட விஷயங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அந்த வழியிலிருந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய பொருட்கள் சார்ந்த விஷயங்கள், உடைமைகள் சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் கூடுதல் கவன நிலைகளோடு பார்த்து கொள்ள வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வழியில தேவையில்லாத இடையூறுகளும் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதிலெல்லாம் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை குறித்த முயற்சிகள் வழியில சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள், சற்று அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கவனத்தோடு செயல்பட வேண்டிய சூழல்கள் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மனதளவுல கற்பனை சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன கோபம் சார்ந்த விஷயங்கள் மனதளவுல எழக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. உங்களுடைய வீட்டுல குழந்தை பேறு உள்ளிட்ட விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடு உள்ளிட்ட பிரார்த்தனைகள்ல மனம் ஈடுபடுத்தக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் மிகுதியானதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடுகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள், மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களை வாங்கக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சொத்து சேர்க்கைக்கான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியில சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கும். வீட்டு உபயோக பொருட்கள் வழியில சிறு சிறு செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில சிறு அளவிலான மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் உள்ளிட்ட உறவு முறைகளுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுல அதிகப்படியான தைரியங்கள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்பவும் துணிச்சலோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கும். சிறு தூர அளவிலான பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்பவும் தைரியமாகவும் செயல்படுவீங்க. உங்களுடைய திறமைகள் இருந்தா அது வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் உள்ளிட்ட உறவுகளுக்கு ஏதேனும் நன்மை நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதனோடு விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தா அது குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.